நானே வானினின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு, இதை யாராவது உண்பார் அவர் என்றுமே வாழ்வார், அவர் என்றுமே வாழ்வார்.
நானே
எனது உடலை உண்ணும் எவர் பசியை அறிந்திடா.
எனது உடலை உண்ணும் எவரும் பசியை அறிந்திடார்.
பசியை என்றும் எனது குரு பருகும் எவர் தாகம் தெரிந்திடா.
என்றும் எனது குருதி பருகும் எவரும் தெரிந்திடார்.
நானே அழிந்து போகும் உணவிற்காக உழைத்திட வேண்டாம், என்றும் அழிந்திடாத வாழ்வு கொடுக்கும் உணவிற்கே உழைப்பீ.
அழிந்திடாத உணவு உழைப்பீர்.
மன்னா உண்ட முன் எல்லாம் மடிந்து போயின,
மன்னா உண்ட முன்னோரெல்லாம் மடிந்து போயின. உங்கள் மன்னன் என்னை உண்ணும் எவரும் மடிவதே இல்லை.
மடிவதே இல்லை.
நானே வானினின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு, இதை யாராவது உண்டார் அவர் என்றுமே வாழ்வார்.
அவர் என்றுமே வாழ்வார்.
அவர் என்றுமே வாழ் நான்
நானே. ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி செயின்ட் அன்னா ஹெலன் என்னும் புனிதர்கள் நினைவு கூறப்படுகின்றார்கள். இன்றைய தீம் நிலை வாழ்வு தரும் உணவுக்காக உழையுங்கள். ஆண்டவரின் சட்டப்படி நடந்திடுவோம், பேறு பெற்றோம், பேறு பெற்றோம். ஆண்டவரின் சட்டப்படி நடந்திடுவோம், பேறு பெற்றோம், பேறு பெற்றோம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுள் வாய் சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்ந்திடுவர். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
இயேசு ஐயாயிரம் பேருக்கு உணவளித்த பின் சீடர்கள் புறப்பட்ட கரையிலேயே மறுநாளும் மக்கள் கூட்டமாய் நின்று கொண்டிருந்தார்கள். முந்தின நாள் ஒரு படகை தவிர வேறு படகு எதுவும் இல்லை என்பதையும் அதில் இயேசுவின் சீடர்கள் மட்டும் போனார்களே அன்றி இயேசு அவர்களோடு அப்படகில் ஏறவில்லை என்பதையும் அவர்கள் கண்கூடாக பார்த்திருந்தார்கள். அப்போது ஆண்டவர் கடவுளுக்கு நன்றி செலுத்தி கொடுத்த உணவை மக்கள் உண்ட இடத்திற்கு அருகில் திபேரியாவிலிருந்து படகுகள் வந்து சேர்ந்தன. இயேசுவும் அவருடைய சீடரும் அங்கு இல்லை என்பதை கண்ட மக்கள் கூட்டமாய் அப்படகுகளில் ஏறி இயேசுவை தேடி கஃபர்நாகூமுக்கு சென்றனர். அங்கு கடற்கரையில் அவர்கள் அவரை கண்டு, ரபி, எப்போது இங்கு வந்தீர் என்று கேட்டார்கள். இயேசு மறுமொழியாக, நீங்கள் அரும் அடையாளங்களை கண்டதால் அல்ல, மாறாக அப்பங்களை வயிறார உண்டதால் தான் என்னை தேடுகிறீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம்.
நிலை வாழ்வு தரும் அழியாத உணவுக்காகவே உழையுங்கள். அவ்வுணவை மானிட மகன் உங்களுக்கு கொடுப்பார். ஏனெனில் தந்தையாகிய கடவுள் அவருக்கே தம் அதிகாரத்தை அளித்துள்ளார் என்றார். அவர்கள் அவரை நோக்கி, எங்கள் செயல்கள் கடவுளுக்கு ஏற்றவையாக இருப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து, கடவுள் அனுப்பியவரை நம்புவதே கடவுளுக்கு ஏற்ற செயல் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Do not work for food that goes bad, but work for food that endures for eternal life. அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம், நிலை வாழ்வு தரும் உணவுக்காகவே உழையுங்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, Today Jesus has many admirers, not many imitators. Many seekers, not many lovers. Many preachers, only a few real followers. இயேசுவுக்கு அநேக விசிறிகள் உண்டு, ஆனால் பின்பற்றுபவர் குறைவு. இயேசுவை தேடுபவர் அநேகம், ஆனால் அன்பு செய்பவர் குறைவு. இயேசுவை போதிப்பவர் அநேகம், ஆனால் கடைபிடிப்போர் குறைவு. இதுதான் உண்மையின் யதார்த்தம். எது முக்கியமோ, எது தேவையோ அதை விடுத்து மற்றவைகளை நாம் பிடித்து கொண்டிருப்பது அல்லது அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருப்பது. If we always come to Jesus only looking for our needs to be met, we are calling ourselves his beggars, not his brothers and sisters. God's beggars, not God's children. இயேசுவை நம் தேவைகளுக்கு மட்டும் தேடினால் நாமே நம்மை இரவலர்கள் ஆக்கிக் கொள்கிறோம். அவரது சகோதர சகோதரிகள் அல்ல, கடவுளின் இரவலர்கள். இரவலர்னா என்ன? பிச்சைக்காரன் அர்த்தம். இயேசுவிடம் வந்து பிச்சை எடுப்பதற்காக வருகிறோம். இயேசுவே எனக்கு அதை கொடு, இதை கொடு என்று கேட்பதற்கு அல்ல. இது வேண்டும், புளி வேண்டும், உம், கடலை பருப்பு வேணும், துவரம் பருப்பு வேணும் அப்படின்னு பெரிய லிஸ்ட் என்று இயேசுவிடம் இப்படி ஒரு லிஸ்ட் போட்டுக்கொண்டு எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்பதா? ஒரு பையன், அவன் சகோதரிகளால் வளர்க்கப்பட்ட பையன், இப்பொழுது அவன் ஒரு மோன்ஃபோர்ட் சபையிலே ஒரு பிரதராக இருக்கிறான். தாய் இல்லா பிள்ளைகளை, தாய் தந்தை இல்லாத பிள்ளைகளை எடுத்து வளர்த்த மடம். அவனுடைய பிறந்த நாளுக்கு உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்பாங்க மதர். இந்த பிள்ளைங்க என்ன செய்யும், ஒரு பெரிய லிஸ்ட் எழுதி கொடுக்கும். கொடை வேணும், ஃப்ளாஸ்க் வேணும், ஆடைகள் வேண்டும், இப்படின்னு வரிசையாக பெரிய லிஸ்ட்டு. இந்த பையன்கிட்ட கேட்டப்போ, உன் பிறந்த நாளுக்கு என்னப்பா வேணும்? எனக்கு ஒன்றும் வேண்டாம், என்னிடம் நீங்கள் கொடுத்தவைகள் எல்லாம் தேவையானவைகள் இருக்கின்றன, எனக்கு ஒன்றும் வேண்டாம். ஒரு மாறுபட்ட ஒரு கேரக்டர் போல அந்த பையன் இருந்ததினால்தான் ஒருவேளை இன்று தன்னையே இந்த துறவரத்துக்கு அர்ப்பணித்து ஒரு மோன்ஃபோர்ட் பிரதர்ஸாக இருக்கிறான். எனக்கு அது வேணும் இது வேணும் என்று கேட்பதுதான் நம்முடைய இயல்பு. இயேசுவிடம் அல்லது கோவிலுக்கு வந்தால் நம்முடைய இந்த கேட்டல் என்பது அதிகமாக இடம் பெற்று மற்றவைகள் குறைந்து போகின்றன. செபம் என்பதிலே கேட்டல் ஒரு பங்கு உண்டு. விசுவாசிகள் மன்றாட்டு இருக்கிறது. ஒவ்வொரு வழிபாட்டிலும் மன்றாட்டுக்களை ஆண்டவரிடம் சமர்ப்பிக்கின்றோம். அந்த விசுவாசிகளின் மன்றாட்டு ஒரு ஆறு மன்றாட்டுக்களை கேட்கிறோம். ஆனால் துவக்கத்திலிருந்தே ஆராதனை, மனஸ்தாப வழிபாடு, ஆண்டவரை போற்றி துதித்தல், நன்றி கூறுதல், திருப்பலியை ஆண்டவருக்கு நம்முடைய ஒவ்வொரு நாளின் செயல்களோடு ஒப்பு கொடுத்தல், ஆண்டவரிடம் அந்த நினைவு கூறுதலை, கடைசி ராவுணவில் அவர் என்ன செய்தாரோ அதை நினைவு கூர்ந்து இந்த அப்பத்தையும் ரசத்தையும் இயேசுவினுடைய திருவுடலாக இரத்தமாக மாற்றி அதை நாம் திருவுணவாக பெறுகிறோம். இப்படி இருக்கக்கூடிய ஒரு ஒட்டுமொத்தமான வழிபாட்டிலே இந்த கேட்டல் மன்றாட்டு என்பது ஒரு சிறு பகுதி. அதை மட்டும் பெரிதாக வைத்திருத்தல் என்பது அந்த not equal proportion என்று சொல்லுவார்கள். சரியான அளவு இல்லை. இயேசு சொல்லியிருக்கிறார், கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்று இயேசுனுடைய வார்த்தைகள். ஆனால் அவைகளுக்குரிய ஒரு இடத்திலே அது இடம் பெற வேண்டும். I began to realize that success did not taste the way I thought it would. I was left with a curious feeling of emptiness.
வெற்றி கண்ட பிறகு அது நான் விரும்பியபடி ருசிக்கவில்லை. என்னுள் ஒரு வெற்றிடம்தான் மிஞ்சியது. மேலே மேலே இன்னும் நான் ஜெயிக்க வேண்டும், இன்னும் நான் பெற வேண்டும் என்று எத்தனிக்கும் பொழுது மனதிலே ஒரு நிறைவு இருக்காது. மாறாக ஒரு சூன்யத்தை தான் பெற முடியும். ஆக எது நிறைவு தரும்? ஆண்டவருடைய அன்புதான் நிறைவு தரும். எனவேதான் ஆண்டவர் கூறுவார், என் அன்பில் நிலைத்திருங்கள். ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானேன், ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. கடவுள் நம்மை ஈர்த்து தன் பக்கம் சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறார் தனக்குரியவர்களை. புனித சின்னப்பர் ஒரு சிறந்த உதாரணம். தன் போக்கிலே போனவரை தன் பக்கம் ஈர்த்து தன்னை பிறருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த கருவியாக அவரை தேர்ந்தெடுத்தார். அதே போல யோனாஸ் தீர்க்கதரிசி கடவுளுடைய விருப்பத்தை விட்டு ஒரு வேறு பக்கம் போக முயற்சித்தார். நடந்ததா? இல்லை. மறுபடியும் எந்த இடத்திற்கு, நினிவே நகருக்கு செல்ல வேண்டுமோ அங்கு அனுப்பப்படுகின்றார். ஆக இறைவனுடைய திட்டம், யார் தமக்கு தேவையோ அவர்களை ஈர்த்து அவர்களுக்கு இந்த அருளை நல்கி அவர்களுக்கு அந்த தகுதியை கொடுக்கின்றார். Christ chooses his disciples and equips them and makes them fit. வழக்கமாக ஒரு தகுதியுடன் தான் ஒரு வேலைக்கு போக முடியும். ஆனால் இயேசுவின் பணிக்கு முதலில் நம்மையே அவரிடம் கொடுக்க வேண்டும். அவர் அதுக்கு தகுந்தவாறு நம்மை உருவாக்குகிறார். முழந்தாள் இருப்போம், செபிப்போம். Lord Jesus, you alone can satisfy the deepest longing and hunger in our hearts. May I always hunger for the imperishable, that I may be satisfied in you alone as the true bread of heaven. Nourish and strengthen me that I may serve you with great joy, generosity, and zeal all the days of my life. ஆண்டவராய் இயேசுவே, நீர் ஒருவரே என் இதய ஏக்கங்களை நிறைவேற்றுகின்றவர். நான் எப்போதும் அழியா உணவுக்கே ஆசிப்பேனாக. வானின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவாகிய உம்மிலே நான் நிறைவு காண்பேனாக. ஆற்றுப்படுத்தி என்னை வலுவூட்டும். அதனால் வெகு ஆனந்தத்தோடும் தாராளத்தோடும் வாஞ்சையோடும் என் வாழ்நாளெல்லாம் உமக்கு ஊழியம் புரிவேனாக.
நீர் எம்மை அழைத்து, அழைத்த எம்மை உம்முடைய அருளால் நிரப்பி எம்மை தகுதியுள்ளவர்களாக்கியதற்காக நன்றி பாராட்டுகிறோம். நீர் எமக்கு கொடுத்த எல்லா விதமான அருள் வரங்களுக்காக நன்றி கூறுகின்றோம். தொடர்ந்து எம்முடைய வாழ்க்கையிலே உம்முடைய பிரசன்னம் இருப்பதாக. ஈஸ்டர் மக்களாக, உயிர்ப்பு விழாவின் மக்களாக, மகிழ்ச்சியுடன் அல்லேலூயா கீதம் பாடுகின்ற மக்களாக துலங்கச் செய்திருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். Let us pray. Almighty ever-living God, who restore us to eternal life in the resurrection of Christ, increase in us, we pray, the fruits of this Paschal sacrament and pour into our hearts the strength of this saving food. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று. அல்லேலூயா, அல்லேலூயா.
இறைவா உமக்கு நன்றி. அல்லேலூயா, அல்லேலூயா.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே.
என்னில் சிநேகமாயிரும். என்னில் இரட்சணியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை, மகன், தூயாவின் பேராலே இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
Good morning and God bless all of you.
Good morning, Father.